அதிமுக பாஜக கூட்டணி தமிழக சட்டமன்ற தேர்தல் குறிப்பிட்ட தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நினைப்பில் முழுமையாக களமிறங்கியுள்ளன. இருப்பினும் அதிமுக கூட்டணிக்கு எவ்வித பெரிய கட்சியும் இதுவரை வரவில்லை என்ற கவலை அக்கட்சி தொண்டர்கள் மத்தியில் இருக்கிறது. வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியுமா என்ற தவிப்பும் அவர்கள் மத்தியில் இருக்கிறது. தற்போது அதிமுக தலைமையிலான கூட்டணி தேர்தலில் ஜெயிப்பதற்கு எந்த மாதிரியான வியூகத்தை அமைக்க தொடங்கி இருக்கிறது என்பதை விரிவாக பார்ப்போம். பல கட்ட வியூகங்களுடன் இந்த கூட்டணியின் பயணம் எப்படி நகர்கிறது என்பதை தெரிந்து கொள்வோம். முதல் வியூகம் கொங்கு. கரூர், கோவை, திருப்பூர், நாமக்கல், சேலம், ஈரோடு, பொள்ளாச்சி உள்ளிட்ட கொங்கு மண்டலங்களில் வழக்கம் போல பெருவாரியான இடங்களில் வென்றாலே நம் கூட்டணியின் வெற்றி ஐம்பது சதவிகிதம் என்பது சாத்தியம் என நம்புகிறார் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. அதிலும் குறிப்பாக கோவையை ஜெயித்தால் கொங்கை ஜெயிக்கலாம் என்பது அவரது எண்ணமாக இருக்கிறது. இதற்கு மேலும் வலு சேர்ப்பது போல அமைந்துள்ளது பாஜக கூட்டணி. எனவே கொங்கு பகுதியை முழுமையாக கையில் எடுக்க வேண்டும் என அதிமுக தலைமையின் முதல் எண்ணம். இதுவே முதல் வியூகமாகவும் இருக்கிறது. செந்தில் பாலாஜி இருப்பதால் கரூர் மட்டும் அவர்களது கணக்கிலிருந்து தவறி வந்தது. ஆனால் இம்முறை அதுவும் கரூரில் விஜய் பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட சம்பவத்துக்கு பிறகு திமுக அங்கு ஜெயிப்பது கடினம் என்ற தற்போதைய நிலை இருக்கிறது. எப்படி இருந்தாலும் செந்தில் பாலாஜியை குறைத்து மதிப்பிட முடியாது என்பதால் அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் தீவிரமாகவே போராட வேண்டி இருக்கும் என்ற நிலை உருவாகியுள்ளது. கொங்கு மண்டலத்தில் மொத்தம் அறுபத்தி ஓரு தொகுதிகள் இருக்கின்றன. இந்த முறை குறைந்தது ஐம்பது தொகுதிகளிலாவது வெற்றி பெற வேண்டும் என்பதே தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல் வியூகமாக இருக்கிறது. இரண்டாவது வியூகம் எதிர்ப்பு வாக்குகள். ஆட்சிக்கு எதிரான வாக்குகள் கணிசமாக இருக்கின்றன. ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சிக்கு எதிரான வாக்குகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அந்த வாக்குகளை ஐம்பது சதவீதத்துக்கு மேல் அறுவடை செய்ய வேண்டும் என்பது முக்கியமான வியூகமாக இருக்கிறது. குறிப்பாக முப்பத்தைந்து வயது முதல் நாற்பத்தைந்து வயது வரையிலான வாக்காளர்கள் மத்தியில் திமுகவுக்கு மாற்று அதிமுக கூட்டணி தான் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும் என்ற முனைப்பில் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இந்த வாக்காளர்கள் தான் ஒரு தொகுதியில் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யும் இடத்தில் இருப்பார்கள் என்பதால் அதை நோக்கி தீவிரமான பிரச்சாரம் என்பது ஏற்கனவே முடுக்கிவிடப்பட்டுள்ளது. மூன்றாவது வியூகம் நாங்களே மாற்று. திமுக ஆட்சியின் மீதான வெறுப்பு என்பது கோபமாக மாறி அதை முழுமையாக அறுவடை செய்யவும் திட்டமிட்டுள்ளது. மேலும் நாங்கள் மட்டும்தான் திமுகவுக்கு மாற்று என்பதை இன்னும் ஆழமாக உணர்த்தும் வேலையும் ஒரு பக்கம் தீவிரமாக நடந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக சீமான் தலைமையிலான நாம் தமிழர் மற்றும் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் என இரண்டு கட்சிகளும் தேர்தல் களத்தில் வலுவான பிரச்சாரத்தை முன்னெடுக்கின்றன. இந்த பிரச்சாரத்தை தாண்டி திமுகவுக்கு எதிராக ஆட்சி அமைக்க அதிமுகவுக்கு மட்டும்தான் அனுபவம் இருக்கிறது என்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது.
அதை உறுதியாக செய்தால் வெல்லலாம் என்பதும் அவர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. கரூர் விவகாரத்துக்கு பிறகு விஜய் கட்சியின் மீது அனுபவஸ்தர்கள் நம்பிக்கையை இழந்து விட்டனர். அந்த இடத்தை மீண்டும் பிடிக்க முடியும் என்ற நம்பிக்கையில் அதிமுக தலைமை இருக்கிறது. நான்காவது வியூகம் பெண்கள் வாக்குகள். பீகார் சட்டமன்ற தேர்தலில் பெண்கள் வாக்குகளை பிரதானமாக வைத்துதான் நிதிஷ்குமார் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மெகா வெற்றியை பதிவு செய்துள்ளது. அதே போல பெண்கள் வாக்குகளை குறிவைத்து தனி வியூகத்தை அமைக்க அதிமுக தலைமை முடிவு செய்துள்ளது. அதிலும் கடந்த கால தமிழக தேர்தல் வரலாறை பார்க்கும் போது பெண்கள் வாக்குகளை அதிகமாக அறுவடை செய்யும் கட்சியாக அதிமுக இருந்துள்ளது. காரணம், ஜெயலலிதா என்ற பெண் ஆளுமை அதிமுகவை தலைமை தாங்கி அழைத்து சென்றார். இருப்பினும் தற்போது அந்த வாக்குகள் திமுகவுக்கு பெருவாரியாக மகளிர் வாக்குகள் செல்கின்றன. இதற்கு ஒரு முக்கிய காரணமாக மாதம் ஆயிரம் ரூபாய் இருக்கிறது. இதே போல ஜெயலலிதா மகளிருக்காக கொண்டு வந்த திட்டங்களை மீண்டும் அமல்படுத்த போகிறோம் என்ற வாக்குறுதியுடன் மக்களை அணுக அதிமுக தலைமை முடிவு செய்கிறது. குறிப்பாக தாலிக்கு தங்கம் என்ற திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவோம் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே தனது பிரச்சாரத்தில் அறிவித்தார். அதே போல மகளிருக்கு சிறப்பு தொகை மற்றும் கடன் உதவி, இலவச ஆடு மாடு வழங்கும் திட்டம் உள்ளிட்ட விஷயங்கள் அதிமுக தலைமையின் தீவிரமான பரிசீலனையில் இருக்கிறதா. மேலும் பெண்களுக்கு திமுக ஆட்சியில் பாதுகாப்பு இல்லை என்பதையும் பிரதான தேர்தல் பிரச்சாரமாக முன்வைக்க அதிமுக முடிவு செய்துள்ளது. பிங்க் டாக்ஸி உள்ளிட்ட விஷயங்களை மிக தீவிரமாக கையில் எடுக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் இந்த நான்கு வியூகங்கள் வென்றால் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நிகழ்வது உறுதியாகும். இருந்தாலும் தேர்தல் நெருக்கத்தில் என்ன நடக்கும் என்பதை கணிப்பது மிகவும் முக்கியம். எனவே நடக்க போவதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.